வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா புரிதல். சென்ற காணொளியில் thiyanam எதற்காக செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோமல்லவா? அதன் தொடர்ச்சியாக ஒரு சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த காணொளியில் பார்க்கப் போகிறோம். சரி, ஒரு மனிதன் தனது முழு வாழ்வும் தன் மனத்தினால்தான் வருகிறது என்பதையும், அந்த மனமானது எப்படிப்பட்டது எனில் பொறுமையுடன் கூடிய முயற்சியினால் முடிந்த அளவு திருத்தப்படக்கூடிய பழக்கங்களின் சேர்க்கை என்பதையும், அப்படிப்பட்ட மனதை தனது முழு முயற்சியால் புரிதலுடன் உள்ளடக்கி அதை ஆள முடியும் என்பதையும் அறிந்து கொள்வான் எனில், அந்த கணமே அவன் பேரின்ப வீட்டின் கதவை திறக்கும் திறவுகோலை பெற்றவனாகிறான். அடுத்து மனிதன் செய்ய வேண்டியது என்னவெனில், நாள்தோறும் நாழிகைதோறும் எண்ணங்களில் குற்றமில்லாமல் நினைப்பதற்கும் கெடுதியான குற்றம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களில் கூட மனக்கலக்கம் அடையாது குற்றமற்ற மனத்துடன் இருப்பதற்கும் மனத்தை பழக்க வேண்டும். கருங்கல்லில் வேலை செய்கின்ற பொறுமையுள்ள சிற்பியைப் போன்று சரியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எண்ணுகின்ற மனிதன் தனது மனமாகிய கருங்கல்லில் இருந்து தனது அருமையான கனவுகளின் லட்சியத்தை அடையும் வரை ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக வேலை செய்து வர வேண்டும். மனிதன் தன் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கு நான்கு விதிகள் உண்டு. ஒன்று வளர்ச்சி, ரெண்டு விரிவு, மூன்று திரிபு, நான்கு விருத்தி. இந்த வளர்ச்சி, விரிவு, திரிபு, விருத்தி இந்த விதிகள் பின்பற்றப்படவில்லையெனில் தோல்விதான் கிட்டும். பூரணமான இந்த விதிகள்தான் மனிதனின் முழு வாழ்வை செப்பனிட அடிப்படை தேவையான ஒன்று. ஆனால் ஒழுக்கத்தை பின்பற்றுவதிலும் மெய்ப்பொருளை அறிவதிலும் வாழ்க்கையின் ஞானத்தை பெறுவதிலும் இந்த விதிகளை மனிதன் பின்பற்றாமலும் அடையாமலும் அறியாமலுமே இருக்கின்றனர். உயர்தரமான வாழ்வு என்பது நூல்களை வாசிப்பதிலும் தெய்வத்தையும் மனத்தையும் பற்றி வழங்கப்படும் பல கருத்துக்களை பேசுவதிலும், மேலும் இந்த வகை வழிமுறைகளால் ஆன்ம தத்துவங்களை அறிந்துவிடலாம் என்று நாம் கருதுவோம் எனில் அதில் முழுமையான உண்மை இல்லை.
உயர்தரமான வாழ்வு என்பது எண்ணங்களிலும் பேசும் சொல்லிலும் செய்கின்ற செயலிலும் மேம்பட்டு வாழ்தலே உயர்தரமான வாழ்வு என்பதாகும். இந்த பிரபஞ்சத்திலும் நம் அகத்திலும் அடங்கியிருக்கிற ஆன்ம தத்துவங்களின் ஞானத்தை தொடர்ச்சியான நீடித்த சீர்திருத்தத்தாலும் ஒழுக்கத்தாலுமே அடையக்கூடும். உண்மையான ஞானத்தை அறிய முற்படுவதில் முதன்மை படிநிலை அப்பியாசம் என்பது, அதாவது கடைப்பிடித்தல், தொடர்ச்சியாக கடைப்பிடித்தல். குரு மாணவர்களுக்கு முதலிலேயே கணிதங்களின் நுண்ணிய தத்துவங்களை கற்பிப்பதில்லை. அப்படி செய்வதால் கற்பித்தல் வீணாகும் என்றும் கற்றுக்கொள்வது முழுமையாகாது என்றும் அவருக்கு தெரியும். குருவானவர் முதலில் ஒரு சுலபமான கணக்கை மாணாக்கர்களுக்கு போடுகின்றார். அதை அவர்களுக்கு விளக்கிக் காட்டி அவர்களே அதை செய்யும்படி விட்டுவிடுகின்றார். அவர்கள் திரும்ப திரும்ப தவறுகள் செய்து அதை மேலும் மேலும் திருத்திக் கொள்ள முயன்று அதை சரியாக தீர்வு செய்த பின்னர்தான் அடுத்து அதனினும் அதிக கடினமான ஒரு கணக்கை அவர்களுக்கு போட்டு கொடுக்கின்றார். மாணவர்கள் சிரத்தையோடு முயன்று புத்தகத்திலும் கொடுக்கப்பட்ட சகல கணக்குகளையும் முடித்த பின்னரே அவர் கணிதத்தில் உள்ள நுண்ணிய தத்துவங்களை அந்த குரு கற்பிக்க தயாராகின்றார். மேலும் ஒரு உதாரணத்தை பார்ப்போமா? சிற்ப வேலை கற்றுக்கொள்ள வந்த மாணாக்கருக்கு முதலிலேயே சிற்ப தத்துவங்களை கற்பிப்பதில்லை. ஆனால் அவர் கையில் ஒரு சுலபமான கருவியை கொடுத்து அதை கொண்டு வேலை செய்யும் விதத்தை அவனிடமே விட்டுவிடுவார்கள். தனக்கு தரப்பட்ட கருவிகளை சரியாக உபயோகித்து வேலை செய்ய தெரிந்து கொண்ட பின்னர்தான் அவனுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அதிகமாக கடினமான வேலைகளையும் செய்ய கொடுக்கின்றனர். அதன் பின்பு பழகி பழகி கடின வேலையெல்லாம் செய்து சிற்ப வேலையின் தத்துவங்களை அவனாகவே கிரகித்து கொள்ள தகுதியுடையவனாக மாறிய பின்னர் அவனுக்கு முதன்மையான நுட்பத்தை கற்பிக்கின்றனர். அதுபோலவே சரியாக வழிநடத்தப்படும் குடும்பத்தில் குழந்தை முதலில் கீழ்ப்படிவதற்கும் சகல சந்தர்ப்பங்களிலும் சரியாக விஷயங்களை கடைபிடிப்பதற்கும் கற்பிக்கப்படுகின்றார்கள். குழந்தை ஏன் கீழ்ப்படிய வேண்டும் என்றும் ஏன் சரியாக நடக்க வேண்டும் என்றும் அந்நேரம் அவர்களுக்கு சொல்லப்படுவதில்லை. ஆனால் அவற்றை செய்யும்படி அதற்கு கண்டிப்பான உத்தரவாகத்தான் சொல்கின்றனர்.
குழந்தை சரியான காரியத்தையும் நியாயமான விஷயங்களையும் செய்து கொண்டு வருவதைக் கண்ட பின்னரே அவற்றை பின்பற்றச் செய்ததற்கான பலனை அவன் தானாகவே உணர வைக்கின்றனர். இவ்வாறான லௌகீக காரியங்களில் பின்ற பின்பற்றப்படும் அபியாசம் போன்றுதான் ஆன்ம காரியங்களில் உயர்தர வாழ்வை கடைப்பிடிப்பதில் அடிப்படை ஒழுக்க விதிகளுக்கு முற்றும் கீழ்ப்படிதல் வேண்டும். ஒழுக்கத்தை அனுஷ்டிப்பதாலேயே ஒழுக்கத்தை அறிய முடியும். ஒழுக்கத்தை அனுஷ்டித்து சான்றோனாகிவிட்ட பின்னரே ஒருவன் மெஞ்ஞானம் பெறுவதற்கு தகுதியாகின்றான். ஒழுக்கத்தை அபியாசித்து அனுஷ்டித்து அதில் நிறைவடைதல்தான் மெஞ்ஞானம் அடைவதிலும் நிறைவடையச் செய்யும். அதாவது முதலில் சுலபமான ஒழுக்கங்களை அபியாசித்து அதன் பின் அதனினும் அதிக கடினமான ஒழுக்கங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கடைபிடித்து எல்லா ஒழுக்கங்களையும் கை கொண்ட பின்னரே மெய்ப்பொருளை அடையக்கூடும் என்கின்றனர் பெரியோர்கள். எனவே மெய்ப்பொருளை அடைய முயலும் மனிதனும் தவறுகளால் தளர்ந்து விடாது கஷ்டங்கள் எனினும் பலவானாகி பலம் பெற்று சரியான நினைப்புகளை நினைத்து கொண்டும் சரியான செயல்களை செய்து கொண்டும் வரவேண்டும். இத்தகைய ஒழுக்கத்தை கை கொண்ட பொழுது அவன் மனம் மெஞ்ஞானத்திற்கு விரிவடைகின்றது. அவன் அடையும் மெஞ்ஞானமே பூரணத்துவத்தை அடைய வழிகோலுகின்றது. எனவே ஒழுக்க மார்க்கமே ஞான மார்க்கத்திற்கு வழி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஓகே மக்களே, இதுவரை நாம் எளிமையாக கடைபிடிக்கும் ஒழுக்க மார்க்கத்தை கடைபிடித்து வந்தால்தான் அது மெஞ்ஞான மார்க்கத்திற்கான வழி என்பதை பற்றி பார்த்தோம் அல்லவா? இது தொடர்பான இன்னொரு செய்தியுடன் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.